NARPAVI Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இசைக்கருவிகளை வீட்டுல வைக்கிறது, நல்ல ஒரு இசையை கேட்கறது எல்லாமே வந்து ஒரு எனர்ஜி வந்து அந்த இடத்துல வந்து கிளென்சிங் ஆகும். ஒரு நல்ல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை. சில பேர்லாம் சொல்லுவாங்க, வெளியில போனா நல்லா இருக்குங்க, வீட்டுக்குள்ள வந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு, வீட்டுக்குள்ள வந்தா எனர்ஜி டம்ப் ஆன மாதிரி இருக்கு, வீட்டுக்குள்ள வந்த பிறகுதான் சண்டை வருது, இங்க இந்த வீட்டுல எனக்கு தூக்கமே வரல, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வீணை சின்னதா குட்டியா கூட உங்க வீட்டுல வைக்கலாம். இந்த மாதிரி இசைக்கருவிகளை வைக்கிறது நல்ல விஷயம். இதுல குறிப்பா புல்லாங்குழல் வைக்க கூடாது, ஆனா புல்லாங்குழல் இசை நீங்க கேட்கலாம். புல்லாங்குழல் இசை இருக்கிற இடத்துல மகாலட்சுமி குடியிருப்பாள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால புல்லாங்குழல் இசை கர்நாடிக் மியூசிக்ல நீங்க புல்லாங்குழல் இசை இல்ல சினிமா பாடல்கள்லயே வந்து நிறைய புல்லாங்குழல் இசை இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு மியூசிக் எந்த நேரமும் ஒரு மைல்டா வீட்டுல ஓடுற மாதிரி செட் பண்ணி வைங்க. அல்லது பூஜை ரூம்ல, மெயினா கிச்சன்ல இந்த புல்லாங்குழல் இசை எப்பவும் இருக்கிற மாதிரி நீங்க உங்க மொபைல்ல கூட போட்டுக்கிட்டு சமைங்க. இதெல்லாம் வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை, ஒரு பணவரவை அதிகப்படுத்துறதாகவும் ஒரு நிம்மதியை தரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால ஃபாலோ பண்ணுங்க, புல்லாங்குழல் இசை கேளுங்க. முடிஞ்சா சின்னதா குட்டியா வீணை ஒண்ணு வாங்கி வைங்க, அல்லது வீணையை ஒரு போட்டோ டவுன்லோட் பண்ணி வைங்க, போதும். அந்த எனர்ஜி நிச்சயமா அங்க கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.